பிரைஸ் லார்ட்பா. இன்றைக்கு உங்களோடு கூட கர்த்தருடைய வார்த்தை, தேவன் என்னோடு கூட இருக்கிறாரா என்று சொல்லி அநேகருடைய வாழ்க்கையில சந்தேகத்திலே சில பேர் போயிட்டு இருப்பீங்க. இன்றைக்கு உங்களோடு கூட பேசுகிற ஒரு வார்த்தை ஏசாயா 41:10, பயப்படாதே நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லுகிற தேவன்.
Praise the Lord. ஏசாயா 41:10 இப்போ கேட்ட வார்த்தை, ஆண்டவர் நம்மளோடு இருக்கிறார் என்பதற்காக அடையாளமாய் தேவன் நம்மோடு இருக்க ஒவ்வொரு நம்முடைய காரியங்களிலும் கர்த்தர் தம்முடைய கிரிகைகளை அவர் வெளிப்படுத்தி கொண்டே இருப்பார். அது அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் கர்த்தருடைய பலத்த செய்கைகளினாலும் அது நமக்கேதுவாய், அது நிச்சயமாய் அது நடந்தே தீரும். எப்பேற்பட்ட மனிதர்கள், பொல்லாத மனிதர்களுடைய எண்ணங்கள், சூழ்நிலைகள், சூழ்ச்சிகள், நமக்கு வைக்கப்பட்ட எப்பேற்பட்ட கண்ணி வலைகளாய் இருந்தாலும் ஆண்டவர் நம்மளோடு துணை நிற்கும் பொழுது, ஆண்டவருடைய கரம் நம்மளோடு துணை நிற்கும் பொழுது, அப்பேற்பட்ட சூழ்ச்சிகளுக்கும் பொல்லாத மனிதர்களுடைய செயல் திட்டங்களுக்கும் கர்த்தர் நமக்கு முன் நின்று, நமக்கு துணை நின்று, கர்த்தர் நம்மளுடைய கரத்தை பலப்படுத்தி உறுதிப்படுத்தி நமக்கு சகாயம் செய்கிறது மட்டுமல்ல, எல்லா அழிவுக்கும் தீங்குக்கும் எல்லா விதமான இக்கட்டான சூழ்நிலைகளுக்கும் கர்த்தர் நம்மளை நீங்களாக்கி ரட்சிப்பார், காப்பாற்றுவார், தாங்கி ஏந்தி சுமந்து நம்மளை தப்புவிக்கிறவராக இருக்கிறார். Praise the Lord. Amen.